குரு பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மட்டுமே நவகிரகம் இல்லையே. சூரிய பகவான் இருக்காரு, சந்திர பகவான் இருக்காரு, செவ்வாய் பகவான் இருக்காரு, புதன் பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார். உங்களுடைய சுய ஜாதக அமைப்புல தற்சமயம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு அந்த குரு பகவான் ஜாதகத்தில் எந்த நிலையில சுய ஜாதகத்தில் இருக்கிறாரு, சனி பகவான் உங்க சுய ஜாதகத்தில் எந்த நிலையில இருக்கிறாரு, ராகு கேது பகவான் உங்க சுய ஜாதகத்தில் எந்த நிலையில இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எதிர்கால சுகபோக திட்டங்கள். இந்த பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒவ்வொரு சுபகாரியங்களுக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சியை நம்ம கணக்கிட்டு பார்க்குறோம். அந்த சுபகாரியங்கள் ராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த காலகட்டங்களிலே குரு பகவான் ஒருத்தருக்கு வரும்போது கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டு தடவை வந்துட்டு போயிருக்கும், அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டு போயிருக்கும், வயது கடந்து போயிருக்கும், ஏழாம் இடத்துக்கு வந்துட்டு போயிருக்கும். அப்புறம் ஏன் திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னால், ஓடி போனவர்களுக்கு ஒன்பதுல குரு வேணும்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஊரை விட்டே நாடு நகரத்தை விட்டே ஓடி போய் பொழைக்கணும்னு போய் கடன்பட்டு போய் ஊரை விட்டு ஒதுங்கி போய் வாழ்ந்தாலும் கூட அந்த நேரங்களில் கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுடைய வாழ்க்கை வந்தா அவர் எவ்வண்ணம் எல்லாத்தையும் இழந்து போனாரோ அவருடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திக்கும் யோகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஒன்பதாம் இடத்து குருவும் சுய ஜாதக திசையும் சேர்ந்து எத்தனை மடங்கு இழந்தாரோ அதை விட பன்மடங்கு கொடுக்கக்கூடிய அனுகூலத்தில் குரு பகவான் வந்துடுவார். ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்மச்சனி, கண்டகச்சனின்னு இப்படி அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் பிரித்து பலன் பார்க்குறத பார்த்துருக்கோம். உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து உட்காந்துக்கிட்டாரு. கண்டங்கள் நான்கு எட்டுல கருதிய சனி சேமர தண்டங்கள் மிக உண்டாகும், திரவிய நாசமாகும், கொண்ட குடும்பமே வேறாக போகுங்கிற. அப்போ எட்டாம் இடத்துல சனி உட்காரும்போது குடும்பம் வேறாகுதான்னு பார்த்தா நல்லா வாழ்றவங்களும் இருக்காங்க. உங்களுடைய தனுசு ராசிக்கோ அல்லது தனுசு லக்னத்திற்கோ இந்த மாதம் அபரிவிதமான செல்வங்கள் கிடைக்க இருக்குது, லாட்டரியில் யோகம் இருக்குதுன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இருக்கிற கூலியில் சம்பாரித்த காசை கூட கடனை வாங்கி கூட இருக்கிற செல்வத்தை கூட கொண்டு போய் இங்கே வாங்கினா தானடா பிரச்சனை, இங்கே தான் லாட்டரியே இல்லைன்ட்டு பக்கத்து ஸ்டேட்லேயே அது ஏறி குதிச்சு கொண்டு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் தசாபுத்தி அங்கே என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்கே ஏற்கனவே கிரகம் வந்து ஆப்படிக்கிறதுக்கு தயாராக உட்காந்துருக்கும். சூரிய பகவானும் புதன் பகவானும் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் புதாதிபத்திய யோகம் இருக்கிற இடத்துல இருந்தால் நாடாளும் யோகம்னு சொல்கிறாங்க. சூரியனுக்கு வந்து அரசியலுக்கான கிரகம், புதன் வந்து நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய கிரகம். சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அதுலேயும் குறிப்பாக தனுசு லக்கணத்துக்கு ஒன்பது பத்து கூடனை சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறாங்க. அவர் சாதாரண கூலி தொழிலாளியாக போயிருப்பார். ஆனால் அந்த முதலாளியா ஐயா சாமி இந்த நிறுவனத்தை நீயே வச்சுக்கன்ட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு இவர் போன நேரம் பல மடங்கு வளர்ச்சியாகி அந்த முதலாளிக்கு பல கோடிகளை சம்பாரிச்சு கொடுத்து நீயே இதில் முதலாளியாக இரு ராஜா அப்படின்னு சொல்லிடுறார். அந்த அளவுக்கு அந்த சூரியன் புதன் புதாதிபத்திய யோகம் பெற்ற யோகம். ஆனால் அது எல்லாருக்கும் வேலை செய்யுமா?
இத்தனை மாதத்துக்குள்ளே இத்தனை தேதிக்குள்ளே கல்யாணம் நடக்கும்னாங்க, எங்கே நடக்கலை? சொன்ன ஜோசியர் பொய்யா ஜோதிடம் பொய்யா அப்படிங்கிற பிரச்சனை வருது. ஜோதிடர் கரெக்டாக தான் சொல்கிறோம். கேட்குற மக்களுக்கு பிறப்பு கட்டம்னு ஒன்று இருக்குது, அதில் தான் வாங்கி வந்த வரம்னு ஒன்று இருக்குது, தனக்கு என்ன இங்கே கிடைக்கும்னு இருக்குது, தனக்கு கிடைக்கிறதான் கெட்டு, என்னதான் எண்ணெயை தேய்ச்சி உருண்டாலும் ஒட்டுறதான் ஒட்டும்னு இருக்குது. அதுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய மருந்து தான் இந்த பெயர்ச்சி எல்லாமே தவிர முழு பெயர்ச்சியெல்லாம் யார் ஜாதகத்துல நூறு சதவீதம் என்னையை பொறுத்தவரை வேலையே செய்யாது.
அப்போ பொது பலன்கள் எப்படி கணிக்கிறீங்க நீங்க? அவங்க
பொது பலன்கள் இருபது சதவீதம் தான். பொது பலன்கள் என்பது நூற்றுக்கு நூறு சதவீதம்னு யார் சொல்லியிருக்கிறா?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் அவங்களோட ராசி பலன்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க சில சிக்கல்களை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு தொழில்லையோ இல்லை அவங்களோட வாழ்க்கையிலையோ சில தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி சிக்கல்களை தவிச்சு இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணால் ரொம்ப சிறப்பான?
அதாவது நீங்கள் கேட்குறது குறிப்பிட்ட ராசி பலன் தாண்டி குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பலன்கள்லாம் குறிப்பிட்ட ராசிக்கு நல்லா இருக்குது. அப்படி நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறமும் உங்கள் வாழ்க்கையில் சிரமம் வர்றதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க, சரிதானே?
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது குரு பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மட்டுமே நவகிரகம் இல்லையே. சூரிய பகவான் இருக்கார், சந்திர பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார், புதன் பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார். இவர்களுடைய பெயர்ச்சி எல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது தானே. ராசி கட்டத்தில் எல்லா கிரகங்களுக்கும் பெயர்ச்சி இருக்குது தானே. இதையே முக்கியமாக குரு பகவானுடைய பெயர்ச்சியும் சனி பகவானுடைய பெயர்ச்சியும் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் நம்ம ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ வருடகோள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் வெகு விமர்சையாக சனி பெயர்ச்சி யாகம் நடத்துகிறாங்க, குரு பெயர்ச்சியை வேள்விகள் நடத்துகிறாங்க, ராகு கேது பெயர்ச்சிக்கு பரிகாரங்கள் பண் பண்ணிக்கிறாங்க. கேட்டால் இதெல்லாம் தண்டனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, கிரகங்களில் எல்லா கிரகங்களும் தண்டனையும் கொடுக்கும், எல்லா கிரகங்களும் யோகங்களும் கொடுக்கும். அப்போ ஒரு பெயர்ச்சி அப்படின்னு வந்தது வந்து சொல்லும் பொழுதே ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கிறத நம்ம மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஜோதிடரும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நூற்றுக்கு நூற்றி ஒரு சதவீதம் உங்கள் ராசிக்கு நன்மைகளை தரும்னு சொல்கிறது இல்லை. உங்களுடைய சுய ஜாதக அமைப்புல தற்சமயம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு அந்த குரு பகவான் ஜாதகத்தில் எந்த நிலையில் சுய ஜாதகத்தில் இருக்கிறாரு, சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறாரு, ராகு கேது பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எதிர்கால சுகபோக திட்டங்கள். இந்த பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படின்னா, சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பெயர்ச்சியும் நல்லா இருக்கும் பட்சத்தில். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு பாக்கியாதிபதியினுடைய தசை நடந்துக்கிட்டு இருக்கு. பாக்கியங்கள்னா அவருக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது, திருமணங்கள் நடக்க போகுது, சொத்துக்கள் வாங்க போகிறாரு, நிறைய நல்ல விஷயங்கள் அவருக்கு வந்து புகழ் கிடைக்க போகுது. இதெல்லாம் வந்து பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்து அதிபதியோ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கிரகங்களோ திசை நடத்துதுன்னு சொல்கிறோம். இதில் ஜோதிட சாஸ்திரத்துக்குள்ளே உள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ராசிகளை சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு பிரித்து வச்சிருக்கிறாங்க. எல்லா ஒன்பதாம் இடத்து பாக்கிய கிரகங்களும் யோகம் தருவது இல்லை.
இப்போ உதாரணத்துக்கு விருச்சக ராசி ஸ்திர ராசி, ஒன்பதாம் இடத்ததிபதி சந்திர பகவான், அந்த ராசிக்கு அவரே பாதகாதிபதி. அப்போ சந்திர பகவானுடைய திசை நடக்கும் பொழுது முழுமையான யோக பலனை தருமா அப்படின்னா, அந்த ஜாதக கட்டத்தில் சந்திர பகவான் என்ன ராசி நட்சத்திர அம்சத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனா இருக்கிறாரா, தேய்பிறை சந்திரனா இருக்கிறாரா, குருவினுடைய பார்வையில் இருக்கிறாரா, புதனுடைய பார்வையில் இருக்கிறாரா, பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாரா, சூரியனை விட்டு விலகி நிற்கிறாரா, எத்தனாவது திதியில் இருக்கிறாரு, நவாம்சத்தில் எங்கே இருக்கிறாரு, என்ன அங்கீசம் வாங்கியிருக்கிறாரு, எத்தனை பரல்களில் இருக்கிறார், இதெல்லாம் பொறுத்து தான் பாக்கிய திசைங்கிறதே கணக்கிட முடியும். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வந்துட்டாரு அப்படின்னு குருவினுடைய பார்வை கிடைச்சிக்கிட்டு இருக்கும்போது இங்கே திசை எங்கேயாவது பாதக திசைன்னு சொல்லுவாங்க. அந்த திசை நடக்கும் பொழுது அந்த திசையினுடைய தாக்கத்தை, அந்த திசையினால் வரக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளை இந்த பார்வையில் நிற்கிற குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ அந்த குருவினுடைய ஆதிக்கத்தினால ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிறதுக்கு தான் அந்த குரு பயிற்சியை பார்த்துக்கிறோம். இதே யோக திசைகள் நடக்கும் காலங்களில் ஒன்பதில் குரு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போனவர்களுக்கு ஒன்பதில் குரு வேணும்னு சொல்லுவார். ஒருத்தர் ஊரை விட்டே நாடு நகரத்தை விட்டே ஓடி போய் பொழைக்கணும்னு போய் கடன்பட்டு போய் ஊரை விட்டு ஒதுங்கி போய் வாழ்ந்தாலும் கூட அந்த நேரங்களில் கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுடைய வாழ்க்கை வந்தால் அவர் எவ்வண்ணம் எல்லாத்தையும் இழந்து போனாரோ அவருடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திக்கும் யோகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஒன்பதாம் இடத்து குருவும் சுய ஜாதக திசையும் சேர்ந்து எத்தனை மடங்கு இழந்தாரோ அதை விட பன்மடங்கு கொடுக்கக்கூடிய அனுகூலத்தில் குரு பகவான் வந்துடுவார். அந்த மாதிரி நேரங்களில் அந்த குரு பெயர்ச்சி முக்கியமாக சொல்லப்படுது. ஒவ்வொரு சுபகாரியங்களுக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சியை நம்ம கணக்கிட்டு பார்க்குறோம். அந்த சுபகாரியங்கள் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த காலகட்டங்களிலே குரு பகவான் ஒருத்தருக்கு வரும்போது கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டு தடவை வந்துட்டு போயிருக்கும், அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டு போயிருக்கும், வயது கடந்து போயிருக்கும், ஏழாம் இடத்துக்கு வந்துட்டு போயிருக்கும். அப்புறம் ஏன் திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அங்கே தான் சுய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள், ரெண்டாம் இடங்கிற கலத்திரஸ்தானத்தில் பாவகிரகங்கள், ஏழாம் இடத்தை பாவகிரகங்கள் பார்த்து ஏழாம் இடத்து கிரகம் எங்கேயாவது அஸ்தமனமாகி நீச்சமாகி சுக்கிரன் கெட்டு இப்படி இருக்கும் பொழுது என்னதான் குருபலன் வந்தாலும் ஒரு காட்சி பொருள் மாதிரி சோடித்து ஜோடித்து நிற்க வேண்டிய சூழ்நிலையும், அல்லது பொண்ணோட மாப்பிள்ளையோ மாப்பிள்ளையோட ஜாதகத்தையோ ரெண்டையும் பொருத்தம் பார்த்து பார்த்து ஓய்ந்து போகக்கூடிய நிலையும், அந்த பொருத்தத்துக்காகவே பலதரப்பட்ட பணத்தை இழக்க வேண்டிய நிலைமையும் அந்த கிரகங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ தசாபுத்தியும் சரியாக இருக்கும் பட்சத்தில், குரு பகவானும் எங்கேயாவது இருந்து வியாழ நோக்கம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். அது ஏன் குரு பார்வையில் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு சுப நிகழ்வுகளுமே எல்லாரும் சொந்த பந்தம்லாம் கூடித்தான் பண்ணுறாங்க. ஒரு வீட்டில் ஒரு அசம்பாவிதமான சம்பவங்கள் நடந்துருது, அல்லது வீட்டில் வந்து துர்மரணம் ஆயிடுது, அல்லது ஒரு வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இழப்புகள் ஏற்பட்டு போயிருதுன்னா அந்த சுபகாரியத்துக்கு மிகப்பெரிய ஒரு தடை வந்துடும். அப்போ பிறந்த ஃபேமிலி இன்னொரு ஒரு குடும்பத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்க, சொந்த பந்தத்தெல்லாம் அழைச்சிட்டு வர போகிறீங்கன்னா அது ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வாக நடக்கணுங்கிறதுக்காகத்தான் குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அந்த இடத்துல எந்த விதமான ஒச்சமும் இல்லாமல், குறையும் இல்லாமல், கஷ்டமும் இல்லாமல், நஷ்டமும் இல்லாமல் அழகாக சொன்ன தேதியில் குறித்த நாளில் அந்த அமைப்புகள் சுபகாரியங்கள் நடப்பதற்கு குருவினுடைய பார்வை என்பது முக்கியம் முக்கியம் முக்கியம்னு நம்ம ஞானிகள் சொல்கிறாங்க. அடுத்து சனி பகவானுடைய பெயர்ச்சியில் ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்மச்சனி, கண்டகச்சனின்னு இப்படி அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் பிரித்து பலன் பார்க்குறத பார்த்துருக்கோம். உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து உட்காந்துக்கிட்டாரு. கண்டங்கள் நான்கு எட்டில் கருதிய சனிசயமர தண்டங்கள் மிக உண்டாகும், திரவிய நாசமாகும், கொண்ட குடும்பமே வேறாக போகுங்கிறார். அப்போ எட்டாம் இடத்துல சனி உட்காரும்போது குடும்பம் வேறாகுதான்னு பார்த்தா நல்லா வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ ஏன் அங்கே அஷ்டம சனி வேலை செய்யலை, அங்கேயே அஷ்டம சனி துன்பத்தை தரலை அப்படின்னா, அவங்க சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய ஆதிக்கம் சிறப்பானதாக இருக்கும். சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வையோ சுபகிரகங்களுடைய பார்வையோ அல்லது சனி பகவானுடைய சாரம் பெற்ற கிரகங்கள் நல்ல நிலையிலேயோ சில கணக்கீடுகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. பொதுவாக தப்பு பண்ணாத யாருமே அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. தப்பு பண்ணாதவர்களுக்கு குருவினுடைய பார்வை அந்த நேரத்தில் கோச்சாரத்தில் எட்டில் சனி பகவான் உட்காரும்போது குருவும் எங்கேயாவது இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா அந்த அஷ்டம சனி ஒன்றும் செய்ய போகிறதில்லை. அதே போல் ராகு கேதுவினுடைய பயிற்சியும் ராகு பகவானுடைய பயிற்சியும் கேது பகவானுடைய பயிற்சியும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தருடைய தடுமாற்றம், ஒருத்தருடைய ஒழுக்கம், ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய மன வாழ்க்கையில் அந்த நேரம் பார்த்து கொண்டு போய் பொருந்தாத ஒரு வரனை இணைத்து விவாகரத்து வரையும் கொண்டுட்டு போகிறது. திருமணம் மட்டும் இல்லை, பொருந்தாத தொழிலில் பார்ட்னர்ஷிப் ஏற்படுறது. எங்கேயாவது இருந்து வெளிநாட்டில் இருந்தோ வெளியூரில் இருந்தோ ஒரு கால் வரும், ரெண்டு பேரும் நண்பர்களாவாங்க. நீங்கள் எனக்கு இவ்வளோ மேன் பவர் கொடுங்க, நான் இவ்வளோ முதலீடு கொடுக்குறேம்பாங்க. அதை நம்பி இவர் இறங்குவார், ரெண்டு பேரும் சேருவாங்க, அவர் எஸ்கேப் ஆயிடுவார், இவர் சட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டு கோர்ட்டு ஜெயில்னு வாய்தான்னு வாங்கி அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி வரும்போது வில்லங்கமான பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், பிற மொழி பிற மதத்தவர்களால், அதாவது பிற மதம்னா ஒருத்தர் என்ன குலம் கோத்திரத்தில் பிறக்கிறாங்களோ அதற்கு எதிர்துருவமான செயல்களை வந்து தூண்ட செய்கிறது, பேராசையை ஏற்படுத்துறது, அபரிவிதமான பொருளை கொடுப்பது போல் சொல்லி ஏமாறுறது. இந்த பார்க்குறீங்களா, தீபாவளி டயத்தில் சீட்டு கம்பெனிக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியாவிலெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். பல லட்சம் பல ஆயிரம் பணத்தை தன்னுடைய பொண்ணு திருமணத்திற்காக போட்டு வச்சுருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இன்னும் சில சில அந்த மாதிரி புது புது யுத்திகள், நவீன யுத்திகளில் ஏமாற்றக்கூடிய அந்த சூழ்நிலைகள்லாம் அந்த ராகு கேது பெயர்ச்சி வரும்போது ஒருத்தருக்கு ஏற்படுது. அதனால உங்கள் ராசிக்கு இது வந்து சாதகம் இல்லாத இடத்துல இருக்குது. சில அமைப்புகள் இருக்குது. பாவகிரகங்கள் மூணு ஆறு பதினொன்றில் இருக்கலாம். மற்ற இடங்களில் பாவகிரகங்கள் ரெண்டு எட்டில் உட்காரும் பொழுது சில பிரச்சனைகளை கொடுக்குது, நஷ்டங்களை ஏற்படுத்துது அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சியும் ஜாதகத்தில் வந்து சிலருக்கு பாதகமாக சொல்லும் பொழுது நன்மைகளை கொடுத்துட்டு போயிடும். அது எப்படி கொடுக்கும்னா, அவருடைய சுய ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருப்பார். ராகு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதுக்கு நிறையா விதிகள் சொல்லியிருக்கிறாங்க. கேளப்பா கரும்பாம்பு கேந்திர கோணம் அத்தலத்தோன் சுபரை கூட ஐயனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும் குமரனுக்கு அனுதினமாம் யோகம் சொல்லுங்கிறாங்க. ஆமேடு எருதுசுரா நன்னு கண்ணில் ராகு அமர்ந்து நாலு திக்கிலும் கிரகங்கள் முற்றில் பூமேடை துயிலிறங்கும் ராஜயோகங்கிறாங்க. ராகுக்கு வீடு கொடுத்தவன் சுபகிரகமாகி சுப அங்கீசம் பெற்று குருவினால் பார்க்கப்பட்டாலும் அந்த லக்னத்திற்கு யோகாதிபதியினுடைய பார்வை பெற்றாலும் சுபராகுன்னு சொல்றாங்க. ராகு பெற்ற சாரநாதன் அந்த ஜாதகத்தில் நல்ல நிலையில இருந்தால் அந்த ராகு யோகத்தை கொடுப்பாருன்னு சொல்றாங்க. குரு அணி லக்னம்ங்கிறதும் சுக்கிரன் லக்னங்கிறதையும் பொறுத்து ஒருத்தர் என்ன லக்னங்களை பிறக்கிறாங்களோ அந்த லக்னத்தை பொறுத்து ராகு பகவானுடைய சுய ஜாதகத்தில் இருக்கும் நிலையை பொறுத்து தான் அவருக்கு ராகு நன்மை செய்வாரா தீமை செய்வாரான்னு சொல்ல முடியும். அப்படி ராகு பகவான் நன்மை செய்யக்கூடிய அமைப்புக்கு வரும்பொழுது கோச்சாரமும் ராகு கேது எங்கேயாவது இருந்து நல்ல நிலையிலிருந்து அந்த ராசியவோ லக்னத்தையோ அனுகூலமான இடங்களில் உட்கார்ந்து பார்த்தா ராஜயோகம் ரெட்டிப்பாகும். இவருக்கு ஏற்கனவே ராகு கெடுதலான அமைப்பில் உட்கார்ந்து ராகு பகவானோ கேது பகவானோ திசை நடத்தும் போது கோச்சார கட்டங்களையும், அதாவது சொல்கிறோம்ல கிரக பயிற்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த கோச்சார கட்டங்களையும் இவங்க எங்கேயாவது இருந்து எதிர்துருவமாக பார்த்தா ஒரு கல்லில் அடி விழுகிறதுக்கு பதிலாக ரெண்டு கல்லில் அடி விழுகும். ஒரு இடத்துல நஷ்டமடைகிறதுக்கு ஒரே செயலை ரெட்டை முறை செஞ்சு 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 வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கோச்சார பயிற்சி பலன்கிறதும் பிறப்பு ஜாதகத்தில் அந்த ராகு கேதுகள் எங்கே இருக்காங்கிறத பொறுத்து தான் சொல்லப்படுது. அதே போல் இந்த ஒரு மாதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம், இந்த மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது, லாட்டரி போன்ற அபரிவிதமான புதையல் போன்ற தனம் கிட்டப்படுகிறது அப்படின்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், மாத கோள்களுடைய நிலையும் உங்கள் ராசிக்கு அந்த கோள்கள் எங்கேருந்து திசையை நடத்துது பார்க்குது, அந்த பெயர்ச்சி எப்படி சாதகமாக இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த பெயர்ச்சி பலன்கள் சொல்லப்படுது. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த பெயர்ச்சியான கிரகம், உதாரணத்துக்கு ஒரு புதன் பகவான் எடுத்துக்கோங்க. புதன் திசை கல்விக்கான திசை, வித்தைக்கான திசை, அறிவுக்கான திசை, எல்லாத்தையும் சகல நன்மைகளையும் கொடுக்கக்கூடியவர் புதன். அதனால தான் புதனுக்கு வந்து கல்விகாரகன், வித்தைகாரகன், மாமன் வர்க்கங்களுக்கு காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே புதன் பகவான் அந்த ஜாதகத்துக்கு யோகமில்லாத லக்னங்களுடைய அமைப்புகளில் போய் உட்காந்துருக்கிறாருன்னு வச்சுங்க. என்ன சொல்லுவாங்க? உபய லக்னம், தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு புதன் வந்து பாதகாதிபதி. அதே போல் மீன லக்னத்திற்கும் புதன் பகவான் பாதகாதிபதி. அப்போ இந்த பாதகாதிபதியான புதன் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் திசையை நடத்திக்கிட்டு இருப்பார். ஆனால் கோச்சாரம் என்ன சொல்லும்? உங்களுடைய தனுசு ராசிக்கோ அல்லது தனுசு லக்னத்திற்கோ இந்த மாதம் அபரிவிதமான செல்வங்கள் கிடைக்க இருக்குது, லாட்டரியில் யோகம் இருக்குதுன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இருக்கிற கூலியில் சம்பாரித்த காசை கூட கடனை வாங்கி கூட இருக்கிற செல்வத்தை கூட கொண்டு போய் இங்கே வாங்கினா தானடா பிரச்சனை, இங்கே தான் லாட்டரியே இல்லைன்ட்டு பக்கத்து ஸ்டேட்லேயே அது ஏறி குதிச்சு கொண்டு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் தசாபுத்தி அங்கே என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்? இங்கே ஏற்கனவே கிரகம் வந்து ஆப்படிக்கிறதுக்கு தயாராக உட்காந்துருக்கும், பாதகாதிபதியாக இருப்பார், எங்கேயாவது இருந்து கெடுத்து இந்த ஸ்தானத்தை பாதிக்க வைக்கணுங்கிற அமைப்பில் உட்காருக்கும். அந்த நேரம் அந்த கோச்சார கட்டமும் எங்கேயாவது போய் நெகட்டிவாக இருக்கும்போது மேலோட்டமான ஒரு பெயர்ச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு எனக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அதனால் எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு போனால் இருக்கிற காசும் பறி போயிடும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெயர்ச்சி எந்தளவுக்கு யோகம் கொடுக்குதோ, சாதகமாக இருக்குதோ பாதகமாக இருக்குதோ, அதே போல் சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபலன்கள்ங்கிறது என்னான்னு புரியணும். நீங்கள் கேட்கலாம், அந்த தசாபலன்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்குமா, ஸ்டாண்டர்டாக இருக்குமா அப்படின்னா, சுக்கிர திசை, சூரிய பகவானுடைய திசை ஆறு வருடம், சுக்கிர பகவானுடைய திசை இருபது வருடம், சந்திர பகவானுடைய திசை பத்து வருடம், செவ்வாய் மகா திசை ஏழு வருடம், ராகு பகவானுடைய திசை பதினெட்டு வருடம், குரு பகவானுடைய திசை பதினாறு வருடம், சனி பகவானுடைய திசை பத்தொன்பது வருடம், புதன் பதினேழு வருடம்னு வச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இப்போ ஒருத்தருக்கு வந்து குரு திசை நடக்குது, பதினாறு வருடமும் உங்களுக்கு உச்சகாலம், ஓஹோன்னு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த குரு இவருக்கு யாருன்னு முதல் தெரியணும்ல. அந்த குரு பகவான் இவர் லக்னத்துக்கு யோக கிரகமா, இவர் தனுசு லக்னத்தில் பிறந்தாரா, மீன லக்னத்தில் பிறந்தாரா, மேஷ லக்னத்தில் பிறந்தாரா, விருச்சிகத்தில் பிறந்தாரா, கடகத்தில் பிறந்தாரா, சிம்மத்தில் பிறக்கிறாரா, இந்த லக்னங்களுக்கு குரு யோகர்னு சொல்கிறாங்க. சரி, இந்த லக்னத்துல எல்லாம் பிறந்துட்டார், அந்த குரு நல்ல நிலையில் ஜாதகத்தில் இருக்கிறாரா? தனுசு லக்னத்தில் பிறந்து கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தில் போய் குரு பகவான் உட்காந்துருக்கிறார். அல்லது குரு பகவான் ராகுவோட எட்டு டிகிரியில் போய் சேர்ந்து கிரகணப்பட்டு உட்காந்துருக்கிறார். அல்லது குரு பகவான் ஏதோ ஒரு நிலையில் வக்ரகதியாகி அந்த ஜாதகத்துக்கு பலன் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். குரு பகவானுக்கு சில தோஷ அமைப்புகள் இருக்குது, யோக அமைப்புகள் எந்த அளவுக்கு சொல்லப்படுதோ அந்த அளவுக்கு தோஷ அமைப்புகளும் இருக்குது. கஜகேசரி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. ஆயிரம் யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் போல் செயல்படுவார். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் கதிரவனை கண்ட பனி போல விலகுமடான்னு சொல்கிறான். எத்தனை தோஷம் இருந்தாலும். ஆனால் அந்த கஜகேசரி யோகம் வேலை செய்யணும்னா சந்திர திசையோ குரு திசையோ வரணும். அந்த சந்திரனுக்கு நல்ல நிலையில் குரு உட்காந்துருக்கணும். அவர் போய் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று பாதக நட்சத்திரத்துலேருந்து பாதகாதிபதி வீட்டில் இருந்து உட்காந்துருந்தாருன்னா அந்த திசை எப்படி யோகத்தை தரும்? கஜகேசரி யோகம் வேலை செய்யாது. அதே போல் சகட யோகம்னு ஒரு அமைப்பு இருக்குது. குரு பகவான் ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல உட்காந்துருக்கிறதுக்கு பேர் சகட யோகம், வண்டி சக்கர யோகம்பா, ராட்டன யோகம்னு பேர். ஒருத்தர் நல்லா சம்பாரிச்சிருப்பார், கீழே இருந்து மேலே உச்சத்துக்கு வருவார், திடீர் ஆள் எங்கடான்னு பார்த்தோம்னா காணோம். அப்புறம் திரும்ப காணாமல் போயிருப்பார். திடீர்னு என்ன போனால் திரும்ப வந்துட்டேன், எப்பறம் வந்தான்னு கேட்டிங்கன்னா திரும்ப மேலே உச்சத்துக்கு வருவார். அப்போ வாழ்க்கை ஏற்றமும் இறக்கமும் ஏற்றமும் இறக்கமும் வண்டி சக்கர யோகம்னு சொல்கிறாங்க. சகட யோகம், சகடைனா வண்டி சக்கர யோகம். அப்போ இந்த சகட யோகம் அந்த ஜாதகத்தில் இருக்கும் பொழுது தசாபுத்தி அங்கே கோடிகளில் குவிக்கும், லட்சங்களை குவிக்கும், இந்த தர திருமணம் நடக்கும்னு சொல்லுவோம்னா இது என்ன பண்ணிக்கணும்னா ஒரு பக்கம் இருந்து காலை வாரிட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அதில் என்ன தோஷங்கள் இருக்குது, யோகங்கள் இருக்குங்கிறதையும் கணக்கிட்டுக்கணும். அதே போல் சூரிய பகவானும் புதன் பகவானும் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் புதாதிபத்திய யோகம், இருக்கிற இடத்துல இருந்தால் நாடாளும் யோகம்னு சொல்கிறாங்க. சூரியனுக்கு வந்து அரசியலுக்கான கிரகம், புதன் வந்து நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய கிரகம். சூரியனும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அதுலேயும் குறிப்பாக தனுசு லக்கணத்துக்கு ஒன்பது பத்து கூடிய சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறாங்க. அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் புதன் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகரை பெரிய அரசியலையும் அரசியல் பதவிகளையும் அல்லது அவர் எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாரோ அந்த நிறுவனத்தில் பெரும் முதலாளியாக கூட, அவர் சாதாரண கூலி தொழிலாளியாக போயிருப்பார். ஆனால் அந்த முதலாளியாக ஐயா சாமி இந்த நிறுவனத்தை நீயே வச்சுக்கன்ட்டு போயிடுவார். அந்தளவுக்கு இவர் போன நேரம் பல மடங்கு வளர்ச்சியாகி அந்த முதலாளிக்கு பல கோடிகளை சம்பாரித்து கொடுத்து நீயே அதில் முதலாளியாக இரு ராஜா அப்படின்னு சொல்லிடுறார். அந்தளவுக்கு அந்த சூரியன் புதன் புதாதிபத்திய யோகம் பெற்ற யோகம். ஆனால் அது எல்லாருக்கும் வேலை செய்யுமா அப்படிங்கிறது முக்கியம் ஜாதக கட்டத்தில். அதே போல் இன்னும் சில யோகங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் சமசப்தமாக பார்த்துக்கிட்டா சந்திர மங்கள யோகம், அவர்களுக்கு காதல் திருமணம் அழகாக அமையும், அழகான மனைவியோ கணவனோ கிடைப்பாங்கங்கிறாங்க. செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும், சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், இவருடைய அந்த ஜாதகத்திற்கு ராகு பகவான் எங்கிருந்து பார்த்தாலும் குல தர்மத்திற்கு மத தர்மத்திற்கு எதிரான திருமணம் நடக்கும் அப்படிம்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் கரெக்டாக வந்து உட்காந்துருப்பார். இவர் நினச்சிக்கிட்டு இருப்பார், நம்ம லவ் பண்ணுற பிள்ளைய அந்த கரெக்டாக போட்டிருக்கு குரு பெயர்ச்சி, இந்த வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கல்யாணம் நடந்தே தீரும், அக்யூரஸியாக போட்டிருக்குன்ட்டு இவர் பொண்ணெல்லாம் பார்க்க போயிடுவார். அடுத்த நாளே ஃபெயிலியர் ஆகி போயிடும். இது எப்படா ஃபெயிலியர் ஆச்சுன்னு உட்காந்து யோசனை பண்ணி பார்த்தா ஜாதக கட்டத்துக்குள்ளே எங்கேயாவது இருந்து கேது பார்த்து ஆப்படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கட் பண்ணி விடுற வேலையை கேது பகவான் கரெக்டாக செஞ்சு விடுவார். தலைவருக்கு கேது புத்தியோ கேது திசையோ கேது அந்தாரமோ கேதுவினுடைய சாரத்தில் நிற்கிற ஏதோ ஒரு கிரகமோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். தலைவர் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பார், நூறு சதவீதம் இந்த பெயர்ச்சி சூப்பர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக கேதுவான் கனவச்சு தான் அமைச்சு இங்கேருந்து போகல, வீட்டுக்கு பக்கத்தில் போகல டயர் பஞ்சர் ஆயிரும். முதல் சகடமே அவசகடமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பக்கத்தில் போய் நெருங்கி பார்த்தோம்னா அதுவரையும் அன்பாக எல்லாம் சரி சரி சரின்னு சொன்னவங்க எங்கேயாவது உள்ளே இருந்து, அதாவது கலியுக நாரதேன்னு இங்கே நிறையா பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அதுலேயும் ஜாதகத்தில் வந்துடும். மூன்றாம் இடத்துல பாவகிரகங்கள் எங்கேயாவது இருந்து பாவகிரகங்களுடைய நட்சத்திரத்தை பெற்று அந்த வாக்குஸ்தானத்தை பாவகிரகங்கள் பார்த்தா பேசுறது பூரா பொய்யா பேசுவேன். ஃபோர் டுவெண்ட்டி வேலையாக பார்த்து விட்டு அதை களைச்சுடுறதுக்கு என்னடா வழி இருக்குன்னு பார்த்து ஒரு சகடி உள்ளே இருப்பார், கூடவே தோல்லே கூட்டிகிட்டு போவான். ஆனால் அவர் தான் வரவே மாட்டேன்பார். அவரைத்தான் வம்பா இழுத்து பிடிச்சி நீங்கள் வந்தால் தான் இந்த கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா நான் தாலியே கட்ட மாட்டேன்பேன். அதோட கட்டாகி போயிடும். இப்படிலாம் சில அமைப்புகள் இருக்குது. அதை விட்டுவிட்டு எனக்கு குரு பார்க்குறாருன்னாங்க, இத்தனை மாதத்துக்குள்ளே இத்தனை தேதிக்குள்ளே கல்யாணம் நடக்கும்னாங்க, எங்கே நடக்கலை? சொன்ன ஜோசியர் பொய்யா ஜோதிடம் பொய்யா அப்படிங்கிற பிரச்சனை வருது. ஜோதிடர் கரெக்டாக தான் சொல்கிறோம், கேட்குற மக்களுக்கு பிறப்பு கட்டம்னு ஒன்று இருக்குது, அதில் தான் வாங்கி வந்த வரம்னு ஒன்று இருக்குது, தனக்கு என்ன இங்கே கிடைக்கும்னு இருக்குது, தனக்கு கிடைக்கிறதான் கெட்டு, என்னதான் எண்ணெயை தேய்ச்சி உருண்டாலும் ஒட்டுறதான் ஒட்டும்னு இருக்குது. அதுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய மருந்து தான் அந்த பெயர்ச்சி எல்லாமே தவிர முழு பெயர்ச்சியெல்லாம் யார் ஜாதகத்துலையும் நூறு சதவீதம் என்னையை பொறுத்தவரை வேலையே செய்யாது. அந்த பிறப்பு ஜாதகத்துக்கு நடக்கிற தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியும் அந்த நேரம் நடக்கிற யோகங்களுக்கு தகுந்த மாதிரியும் தான் அந்த அமைப்புகள்லாம் வேலை செய்யும்.
அப்போ பொது பலன்கள் எப்படி கணிக்கிறீங்க நீங்க? அவங்க
பொது பலன்கள் இருபது சதவீதம் தான். பொது பலன்கள் என்பது நூற்றுக்கு நூறு சதவீதம்னு யார் சொல்லியிருக்கிறா? அப்படி அதை நம்பி ஏமாற வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஞானிகள் சித்தர்கள் மகான்களால் சொல்லப்பட்ட ஒரு கலை இது. வந்து சொல்லுவார் பத்த இப்போ அதாவது புலிப்பாணி சித்தரையா ஒரு பாடலில் சொல்லியிருப்பார், குரு பகவானுடைய பயிற்சி சனி பகவானுடைய பயிற்சியெல்லாம் சொல்லிடுவார். எட்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துன்னு வச்சுக்கோங்க. அஷ்டமாதிபதி திட்டமாக கெடுப்பான், நட்டவீர் தீச்சுள்வான், சுகத்தை கொடுப்பது போல் கொடுத்து கெடுப்பான், ராஜமுகம் கொண்டு போவான், அரசரால் சிறைக்காவல் பூண்டு வருவான், நல்ல குடும்பத்தை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி ஓட்டிடுவான், கண்டோர் ஏசிட கடைதனில் கையேந்தி காசுக்கு காத்திருப்பாங்கிறார். எட்டுக்குடையனுடைய திசைபசி காலமோ சனி பகவான் அட்டமத்தில் உட்கார்ற காலமோ இந்த மாதிரியெல்லாம் துன்பங்கள்லாம் வருமையா அப்படின்னு சொல்கிறார். அதே போல் குரு பகவானுக்கு ஒன்று சொல்லியிருக்கிறார், பாரப்பா பத்திலே குரு அமர கரகரா சிவபெருமான் ஐயம் எடுத்து உண்டாரப்பாங்கிறார். அனைவருக்கும் படியளக்கக்கூடிய சிவபெருமான், அனைவரையும் காத்து அருளக்கூடிய, படைத்தல் காத்தல் அழித்தல் தொழிலுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானே யாசகம் வாங்கி உண்டகாலம்னு ஒன்று இருக்குது. பத்தில் குரு இருந்தா பதவி பறி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பாடல்களை ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதவே நூறு சதவீதம் சரின்னு சொல்லியிருக்கிறாங்களா? கேளப்பா, ராசி நின்ற நிலையை பாரு, கணபதியின் நிலையை பாரு, குருவினுடைய நிலையை பாரு, சாதகனின் லக்கணத்தின் நிலையை பாரு, லக்னாதிபதியினுடைய நிலையை பாரு, உன்மனதை திடப்படுத்தி ஊழ்வினையை உத்தமனே எடுத்து சொல்லுங்கிறார். வெறும் மொட்டையா ஜாதகத்தில் இருக்கிற பெயர்ச்சிகளை சொல்லியிருக்கேன். சூளப்பா சோதிடமும் முன்னூறு பாடலுக்குள் சுகமாக பாடி வைத்தேன் நுணுக்கமாகங்கிறார் புலிப்பாணியா. கிளப்பா ராசி பனிரெண்டுக்குள்ளே கனமுள்ள கோள்கள் நிலையறியாமல் பலவாராய் சக்கரம் போட்டிக்கிட்டு தெரியாத முந்நூறு பாட்டுக்குள்ளே இந்த ஜோதிடத்தை முழுமைப்படுத்தி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள பெயர்ச்சி பலனை சொல்லியிருக்கிறேன், கிரக சேர்க்கை பலனை சொல்லியிருக்கிறேன், என்னென்ன லக்னங்களுக்கு எந்தெந்த கிரகம் யோகாதிபதி, என்னென்ன லக்னங்களுக்கு எந்த கிரகம் பாதகாதிபதி, எந்த லக்னத்திற்கு எந்த கிரகம் யோகத்தை தரும், அந்த கிரக சேர்க்கை எத்தனை பாகைக்குள்ளே இருந்தால் சேர்க்கை, எந்த பாதத்தில் இருந்தால் சேர்க்கை, எந்த கிரகத்தால் பார்க்கப்பட்டா யோகம், எந்த கிரகத்தால் பார்க்கப்பட்டா எதிர் யோகங்கிறத சொல்லியிருக்கேன். நான் சொன்ன நூல்களை படிச்சுட்டு சபையில் போய் புணம் போல் போகாதே, என் நூலை போற்றுவார்களே அப்படிங்கிறார். நீ போய் அதை படித்து வச்சுட்டு அங்கே போய் ஒன்றும் தெரியாத மாதிரி கையை கட்டிட்டு உட்காராத, தைரியமாக சொல்லு, என் நூலை உலகத்தார்கள் போற்றுவார்கள்ங்கிறார் ஐயா. முந்நூறு பாடலுக்குள்ள அனைத்து விஷய ரகசியங்களையும் எழுதி வச்சிருக்கிறார். புலிப்பாணி சித்தர் ஐயா மட்டும் இல்லை, நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது திருவள்ளுவர் ஐயாவினுடைய திருக்குறளை படிக்கிறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்லி அருட்பால் பொருட்பால் காமத்துப்பால் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ரகசியங்களையும் ஒரு மகான் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறார். ஆனால் அப்பேற்பட்ட திருவள்ளுவரே தன்னுடைய சிஷியர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் ஏலோல சிங்கர்னு பேர். அந்த ஏலோல சிங்கருக்கு சுந்தர சேகரம்னு ஒரு நூலில் ஜோதிட கணிதத்தை பற்றி தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு பாடப்புத்தகத்தில் அது இல்லையே. இதெல்லாம் ஏன் மறைக்கப்படுது? அப்போ திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறார்ல ஜோதிடத்தை. திருவள்ளுவர் இன்னைக்கு வந்து சொல்கிறாங்களே, திருவள்ளுவர் பாரம்பரியத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், வள்ளுவர் கணிதத்தை தொட்டு பார்ப்பவர்கள் வள்ளுவர் கணிதத்தை பெற்றவர்கள் திருவள்ளுவர்கள்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு குலம் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் ஜோதிடத்தை சொல்லிட்டு வர்றாங்க, ஞானத்தை சொல்லிட்டு வர்றாங்கங்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், வேப்பங்காயில் வேப்பங்குச்சியில் எல்லா மருந்து இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பேஸ்ட் வடிவில் கொண்டுட்டு வந்து இதில் எல்லாமே இருக்குங்கிறீங்க. ஜோதிடர்னு சொன்னால் மதிப்பு இல்லை, அஸ்ட்ராலஜர்னு சொன்னால் மதிப்பு, எண்கணித நிபுணர்னு சொன்னால் மதிப்பு இல்லை, நியூமராலஜிஸ்ட்னு சொன்னால் மதிப்பு. சொல்லப்பட்டதெல்லாம் இங்கேருந்து, எடுக்கப்பட்டதெல்லாம் இங்கேருந்து, கேட்கப்பட்டதெல்லாம் இங்கேருந்து. நாரத மகரிஷி ஜோதிடத்தை பற்றி சொல்லியிருக்கிறார், விநாயக பெருமான் ஜோதிடத்தை பற்றி எழுதியிருக்கிறார், வியாசர் ஜோதிடத்தை பற்றி எழுதியிருக்கிறார், மகான்கள் ஜோதிடத்தை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அப்போ இத்தனை ஞானிகளும் சொல்லப்பட்ட இப்பேற்பட்ட ஒரு கலையை பொய்யான சாஸ்திரமாக மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகிறது யார்? இந்த குரு பகவானுடைய பயிற்சி, சனி பகவானுடைய பயிற்சி, ராகு கேதுனுடைய பயிற்சி, கோடிகளை கொட்டும், திடீர் திருமணங்கள் ஏற்படும், புதையல் போன்ற தனம் ஏற்படுங்கிறதெல்லாம் எப்படின்னா, வானம் மேகமூட்டத்துடன் இருக்கிறது, கனமழை பெய்யலாம், பெய்யக்கூடலாம். எனவே புயல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, வரலாம், வராமலும் இருக்கலாங்கிற மாதிரி தான். கண்டிப்பாக வருமா, கண்டிப்பாக இது நடக்குமா, நிச்சயம் இது வெற்றியை கொடுக்குமா, நிச்சயம் திருமணம் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகளும் யோகங்களையும் பொறுத்து தான். அது குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை விட்டுறலாமா அப்படின்னு கேட்டால், குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சிலாம் உண்மைதான், இரண்டும் இணைந்தது தான் ஜாதக பலன். அது ரெண்டையும் பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் முழு பலனை ஒருத்தர் பெற முடியும். ரெண்டுக்கான பரிகாரங்களையும் செஞ்சால் நூறு சதவீத வெற்றியை பெறலாம்.
தனிப்பட்ட நபரோட ஜாதக கட்டமைப்பும் கிரக சேர்க்கையும் தான் ஒரு மனிதருக்கு முழு பலன்களை கொடுக்கும்.
நூறு சதவீதம்
ஆனால் பொது பலன்கள் கணிக்கிறது வந்து பொதுவான கருத்து அப்படின்றத ரொம்ப தெளிவாக எங்களுக்கு விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நூறு சதவீதம் நூறு சதவீதம். இறை தேடி நேயர்களுக்கும் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
நன்றி.
வாழ்க வளத்துடன்.